<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome to SAIPAVI channel. இது ஒரு
புது வீடியோ.
ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ தாந்தோணியம்மன் கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கு அதுக்கப்புறமா விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் உடுக்க சிலம்பு அடித்து அருள் கேட்பாங்க. ஸோ அவங்க வந்து அவர் ஒரு அருள் வாக்காக சொல்ல சொல்ல அம்மன் வந்து விளக்கு மூலயமா பேசுகிறாங்க. ஸோ இது நீங்கள் விளக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அந்த விளக்கு நின்று எரியும். அவங்க ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கான பதில் வந்து அந்த விளக்கு மூலயமா அம்மன் கொடுக்குறாங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நான் ரொம்ப பேசலை. ஸோ இந்த வீடியோவில் சரிங்களா, நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து பார்த்துட்டே இருங்க. அவங்க சொல்ல சொல்ல அந்த விளக்கு எப்படி அசையுது, நின்று எப்படி எரியுதுன்றதெல்லாம் பாருங்கள். ஓங்கி எரியும், அப்புறம் கொஞ்சம் அசைவு கொடுக்கும். அந்த விளக்கு சக்தி இல்லாமல் இல்லைங்க. கண்டிப்பாக வந்து தாந்தோணியம்மனுக்கு பெரிய ரொம்ப சக்தி. உள்ளே இருக்கிற கர்ப்பகரையில் இருக்கிற அம்மன் இவங்க தான் தாந்தோணி அம்மன், சரிங்களா? அப்படியே பாருங்கள். இதுலேயே வந்து நைட்டு சாமி ஊர்வலம் வந்துச்சு இல்லையா, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ எனக்கு சென்ட் பண்ணது வந்து நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்க காயத்ரி, என்னோட சப்ஸ்கிரைபர். அவங்க தான் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி காயத்ரி உங்களுக்கு. நீங்கள் அமிச்ச வீடியோ தான் இப்போ நாங்கள் போட்டிருக்கேன். ரொம்ப thank you.
திருமுல்ல பதியால செய்யணுமா? திருமுல்ல பதியால என் தேவியார பச்சையம்மா பக்கத்தோடன்னு சொன்னா, நீ பச்சையம்மா வந்தது உண்மைன்னு சொன்னா, நீதான் ஊசியில தவம் இருந்த ஃபர்ஸ்ட் சிவபெருமான். அந்த ஊசியில தவம் இருந்த இடம் தான் திருமுல்ல வாயில். அந்த திருமுல்ல வாயில் மட்டாயிட்டு அப்படியே அப்புறம் நல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சையம்மா வந்ததுன்னு சொன்னா அப்படியே அந்த ஆனந்த மட்டழகி அந்த காமாட்சி கைவிளக்கில் எனக்கு ஒரு குறையும் இல்லடா, நான் பக்கத்தோட இருக்கிறேன்னு சொன்னா எனக்கு சந்தோஷம் தான். கும்பா மேலா இல்லம்மா அம்மா ஒரு பிள்ளை.
காக்கக்கூடிய கிராமத்தை பாக்கியம். ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு தான் ஏன் பதில்? ஏன்னா அக்கா தங்கச்சி, இப்ப தங்கச்சி நடந்திருக்கு. அம்மா பாயம்மா, தாத்தோடிக்கு நடந்த இந்த கும்பாபிஷேகம் மேல சந்தோஷம் சொன்னாங்க. பயப்பட கேட்டோன்னு சொல்லு, கேட்டோன்னு சொல்லு, கேட்டோன்னு சொல்லு. இது ஒரு குறை இல்லடா. புகக்கம் இருக்குன்னு சொன்னா அந்த கம்பம் மேல நாட்டி.
ஓம் சக்தி பராசக்தி. நல்லபடியாக மகா கும்பாபிஷேகம் ஸ்ரீ தான்தோன்றி அம்மன் கோவில் வில்லிவாக்கத்தில் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. சாமியும் நைட்டு ஊர்வலம் வந்து வந்து அதுக்கப்புறம் கோயிலில் போய் அவங்க அம்மாவும் உக்காந்தாச்சு. ஸோ நல்லபடியாக நடத்தி கொடுத்த ஊர் மக்களுக்கு அவங்க சேனல் மூலயமா நன்றி சொல்லிக்கலாம். ஸோ எல்லாருமே ஒத்துழைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்காக. நம்ம சேனல் மூலியமா இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களோட இந்த வீடியோ உங்கள் பாய்.